பாரதிய ஜனதா கட்சி இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு முக்கியமான காரணமே இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் பிரிக்க வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள மதச்சார்பின்மை, எம்மதமும் சம்மதம் என்ற கோட்பாட்டை குலைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அது மட்டுமல்ல, வாக்கு வங்கிக்காக இந்த நாட்டில் இந்துக்களை எல்லாம் ஒருங்கிணைந்து நாம் இஸ்லாமியர்களை எதிர்த்தால் இந்துக்களை ஒருங்கிணைக்கலாம் என்ற எண்ணத்திலே பாரதிய ஜனதா கட்சி இதை செய்திருக்கிறது. இது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த நாட்டில் உள்ள நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையில முப்பது கோடி மக்கள் இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கென்று நாட்டுப்பற்று, அவர்களுக்கென்று தனி மனித சுதந்திரம், பேச்சுரிமை, எழுத்துரிமை, வேலை வாய்ப்புகளில் உரிமை, கல்வியில் உரிமை என்று அரசியலமைப்பு சட்டத்தை குறிப்பிட்டிருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி எதற்கெடுத்தாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சொல்லுகின்றவர்கள் இப்போது ஒட்டுமொத்தமாக அதை புறக்கணித்து பிரித்தாளும் கொள்கையை இப்பொழுது நடைமுறைப்படுத்த நினைக்கிறார்கள். அதில் முக்கிய எதற்காக நாம் எதிர்க்கிறோம்? இதற்கு விளக்கம் இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு தெரியும், ஆனால் இந்துக்களுக்கு இது தெரிய வேண்டும். ஒரே ஒரு உதாரணத்தை கூறுகிறோம். நம் நாட்டில் உள்ள இந்து கோயில்கள் பல்லாயிரக்கணக்கான கோயில்கள் இருக்கின்றன. இந்து கோயில்களுக்கு சொத்துக்கள் இருக்கின்றன. இந்த கோயில்களிலே ஏதாவது ஒரு கோயிலில் மாற்று மதத்தை சேர்ந்தவரை இஸ்லாமியர்களோ அல்லது கிறிஸ்தவர்களோ அல்லது சீக்கியர்களோ உறுப்பினர்களாக சேர்த்துக் கொள்வதற்கு இந்து சட்டம் ஏற்றுக்கொள்ளுகிறதா? அது மட்டுமல்ல, அவர்கள் ஒரு இந்திய ஒரு இந்து மதத்தை அல்லாதவர்கள் கோயில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடாது என்று நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கிறது. நாம் ஆட்சியில் இருந்த காலத்தில் ஒரு கிறிஸ்தவரை போட வேண்டும் என்று முயற்சி செய்த பொழுது நீதிமன்றத்துக்கு சென்று தடை உத்தரவு வாங்கினார்கள். ஆனால் இந்த வக்பு சட்டத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் வக்பு சொத்துக்களை பராமரிப்பதற்கு இரண்டு பேர்கள் மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் இருக்கலாம் என்று சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
பெண்கள் இருக்கலாம் என்று கூறியிருக்கிறார்கள். இவையெல்லாம் குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய இஸ்லாமிய கோட்பாடுகளுக்கு, இஸ்லாமிய பண்பாடுகளுக்கு, இஸ்லாமிய கலாச்சாரத்திற்கு ஏற்றதல்ல. அது மட்டுமல்ல, இவர்கள் கூறுகிறார்கள் சொத்துக்கள் பல லட்சம் கோடி, அதாவது எட்டு புள்ளி தொண்ணூறு லட்சம் கோடி சொத்துக்கள் இருக்கிறது, நிறைய வருமானம் வருகிறது, நடவடிக்கை எடுக்கட்டும். ஆனால் மேல்முறையீடு என்பதை ஏற்கனவே அதற்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அவர்களுக்குள் வக்பு சொத்து சம்பந்தமாக பிரச்சனை வந்தால் தனியான ஒரு அமைப்பு அதை நடத்த வேண்டும் என்று சொன்னதை இப்பொழுது மாற்றி இவர்கள் நீதிபதிக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார்கள். அது மட்டுமல்ல, கலெக்டருக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார்கள். சொத்து இது வக்பு சொத்தா இல்லையா என்று தெரிந்து கொள்வதற்கு கலெக்டருக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார்கள். அதாவது இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் தனித்தனியாக தங்களுடைய மதத்தை கடைபிடிப்பதை சீர்குலைக்கிற வேலையை இப்பொழுது பாரதிய ஜனதா செய்து கொண்டிருக்கிறார்.